ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான ஒரு காலகட்டமாக பார்த்துட்டு இருக்கோம். பட் என்னன்னா, இந்த கோவை சரளாவும் வடிவேலும் எப்படி வந்து அடிச்சுப்பாங்களோ அந்த மாதிரி இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க ஃபேமிலிக்குள்ள ஒரு டமார் டிவரான டவரா சத்தம், குண்டா சத்தம், அண்டா சத்தம்லாம் வந்து பறக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நான் சொல்றது என்ன, பெண்களினால் பிரச்சனை கிடையாது, பெண்களுக்கு தான் பிரச்சனையாக நான் பார்த்துட்டு இருக்கேன். சனியோடைய வக்கர பார்வை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாம் உட்காந்து டைரக்டாக ரிஷபத்து மேலே பார்வை கொடுக்கறது. பெண்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நான் சொல்றது மெயினாக கொங்கு மண்டலத்தில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பெண் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் நம்ம கண்கூடா தெரிகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல பெண்கள் யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஆண்கள் மெயினாக கோவமே படக்கூடாது. வெள்ளை பெட்ஷீட்டு, வெள்ளை கொடி, எங்கள் தலைவன் சொன்ன மாதிரி எடுத்து நீங்கள் போத்திட்டு உட்கார்றது தான் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பயம், தேவையில்லாத கலங்கம், கணவன் மனைவிக்குள்ள இடையூறு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதுக்கு ஒரு வேறு ஒரு ஆங்கிள் நம்ம பார்க்கும்போது, கணவனாக இருந்தால் மனைவி பேரில் வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு செட்டில் ஆகிடும், இந்த பிரச்சனை வராது. அதே ஒருவேளை மனைவியாக இருந்தால் கணவர் பேரில் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறதுன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். அதுக்கும் மேலே நான் பார்க்கறது ஆறாம் இடத்துல புதன் கண்டிப்பாக கடனை வாங்க வைக்கும். வீட்டிற்காக, நிலத்திற்காக, உங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நல்ல நட்பு. நிறைய பேர் பறவைகள்லாம் வாங்குறது. இந்த வாரம் நிறைய பேர் பறவை வளர்ப்புல ஒரு பெரிய ஆர்வத்தை காட்டுவீங்க. நிறைய பேர் துளசி செடி வாங்குறது, செடி கொடிகள் நம்ம வாங்கணும், நல்லா பார்த்துக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் கொடுக்குறது. நான் பார்க்கறது ஒரே விஷயம் தான், வீட்டில் மட்டும் பஞ்சாயத்து இல்லைன்னு வைங்க, வேற லெவல், எந்த பிரச்சனையும் வராது. இருக்கிற டாப் மோஸ்ட் ஒரு கிரகத்தோட அமைப்பு ரிஷபத்துக்கு என்னன்னா, 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகு ரணகலத்தை கொடுத்துட்டு இருக்காரு. எவனுமே உங்களை வந்து ஒரு செகண்ட் அசைச்சு கூட பார்க்க முடியாது. 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருப்பது போல் நல்லது கிடையாது. 10ஆம் இடத்துல ஒரு பாவியா இருக்கணும், பக்கா பாவி இருக்கான், பக்கா ஃப்ராடு, பக்கா இதுன்னு சொல்லக்கூடிய அந்த ராகு வந்து உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு அசுர வளர்ச்சியை கொடுக்கறது, வேலையில பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது. உங்களை யாருமே கொஞ்சம் கூட எனிமிட்டியே பார்க்க முடியாது, சண்டையே வராது. நீங்க தான் நின்று சண்டை போடுற மாதிரி ஆஃபீஸில் இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக விட்டு கொடுத்துப்போம். எல்லாம் புது பிஸ்னஸில் இருக்கீங்களா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அந்த அளவுக்கு போய் ரீச் ஆகாமல் இருக்கலாம், அதை மட்டும் பார்த்துட்டா போதும். வேறு பெருசாக பாதிப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு வாரம். மாணவ மாணவிகள் அதி கவனமாக இருக்கணும். வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய குரு நம்மளுக்கு தேவையில்லாமல் பேச்சை வாங்க வைக்கும், தேவையில்லாமல் கெட்ட பேரை கொடுக்கும். சில பேருக்கு கண்ணாடிலாம் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்தோஷங்கிறது 75% இருக்குது, பொருளாதார ஏற்றம் 80% இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.